திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கொழல் சன்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ibakthipasi நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் தொடர்ந்து பெரிய புராணத்தை குறித்து மிகவும் சிறப்பான முறையிலே அற்புதமாக சிந்தித்து வருகிறோம். அந்த தொடர் சிந்தனையிலே நமக்கு இன்றைக்கு சிந்திக்க வாய்க்கப்பட்டிருக்கிற நாயனார் விறன்மிண்ட நாயனார். இந்த விறன்மிண்டரை பற்றி நாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்கிற பொழுதே நிறையா பார்த்துட்டோம். இருந்தாலும் நாம் அவரை பற்றி திரும்ப சிந்திக்கிறத தவறே கிடையாது. அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் அறியாத விஷயங்கள் இருக்கு. அவர் பிறந்த ஊர், வளர்ந்த விதமெல்லாம். அதை தாண்டி அவரை பற்றி நாம் திரும்ப சிந்திக்கிறதுல தப்பே கிடையாது. எத்தனை முறை சிந்திச்சாலே, ஏன்னா அவர் இல்லைன்னா இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு எதுவுமே கிடையாது. அப்படி பார்க்கிற பொழுது அவர் திருச்செங்குன்றூர் என்று கேரள மாநிலத்திலே பிறக்கிறார் ஒரு ஊர்ல. அது மலையாளி அவர் இயல்பு பிறப்பிலிருந்தே. அப்ப நம்ம பார்க்கிற பொழுதே முன்னாடியே கூறியிருந்தோம், தமிழர்கள் மட்டும் கிடையாது, 63 மலையாளிகளும் இருக்கிறார், தெலுங்கர்களும் இருக்கிறார்கள் என்று. இவர் ஒரு மலையாளி. அப்படி விறன்மிண்ட நாயனார் மலையாள தேசத்திலே பிறந்தவர். பல தலங்கள் தோறும் போகணும். வேளாள மரபுலை பிறந்தவர். சிவதலங்கள் தோறும் போவார். போயிட்டு முதல்ல என்ன பண்ணுவார், நம்மெல்லாம் போனால் என்ன பண்ணுவோம், சிவன் சன்னதிக்கு நேராக போயிடுவோம். இவர் அங்கெல்லாம் போக மாட்டார். அந்த கோயிலில் அடியார்கள் எங்க இருக்கிறாங்க, அந்த கோயிலுக்கு திருப்பணி செய்கிற தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்ப்பாரு. முதல்ல போய் அவர்களையெல்லாம் கும்பிடுவார். அவங்களையெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சிவபெருமானை உள்ள போய் பார்க்க போவார். நம்ம எப்படி சொல்லுவோம், கோயிலுக்கு போனால் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் உள்ள போகணுன்ட்டு. இவருக்கு விநாயகர் என்பவர் தொண்டர்கள் தான். விநாயகரை பார்த்துட்டு தொண்டரையெல்லாம் கும்பிட்டுட்டு தான் இறைவனை மூலவரை பார்க்கவே இவர் போவார் விறன்மிண்டர். அப்படிப்பட்டவர். தொண்டர்கள் எல்லா ஊர்லையும் இருக்கிறாங்க. ஆனா திருவாரூர்ல இருக்கிற திருக்கூட்டம் ரொம்ப சிறப்பான கூட்டம்னு கேள்விப்படுகிறாரு. ஏன்னா அவர்களெல்லாம் கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடு அன்பினில் கும்பிடலேயன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கிய தொண்டர்கள் அவர்கள். அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்? ஈர அன்பினர் யாதும் குறைவுளார் வீரம் என்னால் விளம்பும் தகையதோன்னு நிற்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் எல்லாம். அப்படி ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணிக்கல்லதில்லர் ஈர அன்பினர் யாதும் குறைவுலர் வீரம் என்னால் விளம்பும் தகையதோன்னு இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் எல்லாம் திருவாரூர்ல திருக்கூட்ட சிறப்பாக இருக்கக்கூடிய தொண்டர்கள். அந்த தொண்டர்களை இவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு திருவாரூருக்கு போறார். பாருங்க, தொண்டர்களை பார்க்கணுங்கிறதுக்காக திருவாரூர் போறார். நம்மெல்லாம் திருவாரூர் போறோம்னு கேட்டா எதுக்கு சொல்லுவோம், தியாகராஜரை பார்க்க போறோம்னு சொல்லுவோம். இல்ல ஒரு சிலருக்கு அங்க திருவாரூர்ல தியாகராஜர் மூலவர் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய மூலவர் புற்றிடங்கொண்டாரு, வன்மீகநாதர் தான் மூலவர்னு தெரிந்தவர்கள் வன்மீகநாதரை பார்க்க போறோம்னு வாங்க.
ஐயோ, யாராவது ஒரு சிலர் அம்பாள் அடியார்கள் கிட்ட போய் கேட்டா அங்க கமலாம்பிகையை பார்க்க போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் கேட்டா என்ன சொல்றாரு, அடியார் திருக்கூட்டத்தை பார்க்க போறேன்ட்டு திருவாரூருக்கு போறாரு. அப்ப இவர் அடியார்கள் பால எவ்வளவு அன்பு வைத்து இருக்கக்கூடியவர் என்று நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இந்த அடியார் திருக்கூட்டத்தை பார்க்கறதுக்காக திருவாரூருக்கு போறார். அங்க திருவாரூர்ல போய் அந்த தேவாசிரிய மண்டபத்துல இருக்கிற அடியார் திருக்கூட்டத்தை வணங்கி அவர்களோட நிற்கிறாரு. அப்ப நிற்கிற பொழுதுதான் சுந்தரமூர்த்தி சாமி நம்மால் உள்ள என்ட்ரி கொடுக்கிறாரு. கொடுத்தவர் இந்த நம்ம புராணத்திலே பார்த்த மாதிரி இந்த அடியார்களை வணங்குற நாள் என்னைக்கோன்ட்டு அவர் அப்படியே வணங்காம போறாரு. ஏன்னா ஒரு பயத்துல அடியார்களை வணங்குற தகுதி தனக்கு வரவில்லையே என்கிற ஒரு உணர்வோடு அவர் போறாரு. ஆனா பார்த்த விரண்மிண்டருக்கு என்ன தோணுது, இவர் அடியார்களை அலட்சியம் பண்ணிட்டு போறாருன்னு தோணுது. ஆகையாலதான் அவர் சொல்கிறாரு, தேவாசிரியன் இடைப்பொழிந்து மறுவா நின்ற சிவனடியார் தம்மை தொழுது வந்தணையாது ஒருவார் ஒதுங்கும் வன்தொண்டன் புறகுன்ட்டார். இந்த வன்தொண்டன் நம்ம சமயத்துக்கு தேவையில்லை, இவனை தூக்கி வைங்கடா வெளியேன்ட்டு அவர் சொல்லிட்டார் ஒரே வார்த்தையா கோபமா. அப்பதான் வந்து அவர்கள் கூறுகிறார்கள், வன்தொண்டன் மட்டும் இல்லை சார், வன்தொண்டன் வந்து இந்த சிவபெருமானுடைய நண்பர், தம்பிரான் தோழர் அவரு, அவருக்கு சிவபெருமான் கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்படி பார்த்தால் வந்து இவர் அடுத்து சொல்கிறாரு, வன்தொண்டனை புறகுன்னு சொல்லிட்டேனா, இந்த சேனார் மேரு சிலை வளைத்த சிவனார் அடியார் திருக்கூட்டம் பேணாதேகும் ஊரனுக்கு பிரானான் தன்மை பிறைசூடி பூனார் அரவம் புனைந்தார்க்கும் புறகுன்ட்டார். இந்த திருக்கூட்டம் வன்தொண்டனுக்கு மட்டுமல்ல, சிவபெருமானுக்கும் தேவைப்படாதது, சிவபெருமானுக்கும் இந்த திருக்கூட்டம் புறகுன்ட்டு ஒரு முடிவு கட்டி வந்த இவர் நம்ம விரண்மிண்டர் பேசிட்டாரு. இப்ப நம்மால் நம்ம போன கதையிலே பார்த்த மாதிரி உள்ள கொஞ்சம் சோகமாக தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்பதான் வந்து இவர் நம்பியார் ஒருவர்கிட்ட சிவபெருமான் அருள் புரிந்து திருத்தொண்ட தொகை பாடுகிறாரு. அவர் திருத்தொண்ட தொகை பாடுகிற பொழுது sekilar ஒரு பாட்டு இந்த இடத்துல வைக்கிறாரு. அது சொல்றாரு பாருங்க, ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நன்னெறியின் சீலம் உய்ய. நம்பினா இங்க நம்பி ஆரூரர், ஞாலம் உய்ய நாம் உய்ய. அவர் எப்படி திருத்தொண்ட தொகை பாடுறாரு? உலகத்தை உய்விக்க பாடுறாரு. ஏன்னா அந்த உலகத்துல இருக்க தொண்டர்களுடைய சிறப்பையெல்லாம் அவர் பாடுறாருல, உலகத்தை உய்விக்க நாம் உய்ய. அதை நாம் இன்னைக்கு படித்து கொண்டிருக்கிறோம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதாக இருக்கக்கூடிய அந்த தொண்டருடைய பெருமையை நாம படித்து கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கும் நிச்சயம் உய்வுதான். சைவ நன்னெறியின் சீலம் உய்யங்கிறாரு சார். சைவ நன்னெறியின் சீலம் தொண்டர்களை பாடினாதான் உய்வு பெறுமா? இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஞான சம்பந்தர் வந்து 16,000 பாட்டு பாடினார், அப்ப சைவ நன்னெறியுடைய சீலம் உயரவில்லையா? திருநாவுக்கரசர் 49,000 பதிகம் பாடினார், அப்ப சைவ நன்னெறியோடைய சீலம் உயவில்லையா? இவர் திருத்தொண்ட தொகையினுடைய 10 பதிகங்கள் அந்த பாட்டை 10 பாடல்களை பாடினதுனாலதான் சைவ நன்னெறி உய்ந்து விட்டதா என்று கேட்டால், இந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு ஒரு சின்ன கதை, ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. ஒரு சைவரு வைணவரு ஒன்றாக இருவரும் சந்தித்து பேசிக்கொண்டு போகிறார்கள்.
இந்த கற்பனை கொஞ்சம் கேட்கறப்பயே உங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் எங்க சார், எந்த ஊர்ல சார் நடக்கும்ட்டு. ஆனா நடந்தது. ஒரு காலம் இப்படியும் ஒரு காலம் இருந்ததுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு சைவரும் வைணவரும் ஒன்னா பேசிட்டே நடந்து போயிட்டு இருக்கிற பொழுது சைவர் வைணவரை பார்த்து சொல்றாரு, ஐயா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்கள், உங்க சமயத்துக்கு உங்களுடைய 4000 திவ்ய பிரபந்தத்தை ரொம்ப விரிவா எடுத்து பேசி வியாக்கியானம் பண்றதுக்கு வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து வாச்சாரு, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் யாருமே வரலையேன்ட்டு சைவர் வருத்தப்பட்டாராம். அப்ப வைணவர் சொன்னாரா, இல்ல இல்ல, எங்களை விட நீங்க தான் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். ஏனெனில் உங்களுக்கு பெரிய புராணம் பாட சேக்கிழார்னு ஒருத்தர் கிடைச்ச மாதிரி உங்க சைவ அடியார்கள் 63 பேரையும் லிஸ்ட் போட்டு பாடுறதுக்கு sekilar னு ஒருத்தர் கிடைத்த மாதிரி, அந்த சைவ அடியார்களுக்கு ஒரு அந்தாதி பாடுறதுக்கு நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் கிடைத்த மாதிரி, அவர்களுக்கு திருத்தொண்ட தொகைன்னு ஒருத்தர் பாடுவதற்கு சுந்தரர்னு ஒருத்தர் கிடைத்த மாதிரி, இந்த 3 பேர் மாதிரி எங்களுக்கு ஒரு ஆள் கூட எங்க 12 ஆழ்வார்களை பாடுவதற்கு கிடைக்கவில்லையேன்ட்டு அந்த வைணவர் வருத்தப்பட்டாராம். அப்ப பார்த்து கொள்ளுங்கள், நம்ம அந்த சைவ நன்னெறியுடைய சீலம் என்பது இதுதான். ஏன்னா இது பிற சமயங்கள்ல எந்த சமயங்களும் அடியார்களுக்கு ஒரு புகழ் மாலையாக இவ்வளவு 4000 பாட்டு அடியார்களுக்கு எந்த சமயத்திலையும் பாடினதாக வரலாறு இல்லை. அதுவும் ஆண்டவனே அடியெடுத்து கொடுத்து. ஆக இதுதான் சைவ நன்னெறியினுடைய சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பாட செழுமறைகள் ஓலம் இடவும் உணர்வறியான். வேதங்கள் காப்பாத்து காப்பாத்துங்க தான் அந்த பெருமான் பார்க்க முடியலையா வேதங்கள்னால. அப்படிப்பட்ட பெருமான் என்ன சொல்றாரு? வேதங்களும் காணாத பாதங்களையுடைய இறைவன் என்ன கூறுகிறார்? என்னால அடியாரை விட்டு பிரிந்திருக்க முடியாது, அடியார் உடன் நாம் உளன் என்று சிவபெருமானே சொல்றாரு. அடியார் கூட தான் என்னால இருக்க முடியும், அடியாரை விட்டு என்னால பிரிந்திருக்க முடியாது என்று சொல்கிறார் என்று சொன்னால், ஆலம் அமுது செய்த பிரான் அடியார் பெருமை ஆரளப்பார்னு சேக்கிழார் பெருமானே வியக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த அடியார்கள். இன்னொரு பாடல் சுந்தரமூர்த்தி சாமி புராணத்திலேயே வந்து சுந்தரர் கேட்பாரு, அடியார் பெருமை அடியார் பெருமைங்கிறிய சாமி, அடியார் பெருமையை பத்தி கொஞ்சம் எனக்கு சொல்லுன்னு கேட்பாரா? பெருமான் சொல்லுவாரு, பெருமையால் தம்மை ஒப்பார். இந்த அடியார்களுடைய பெருமைக்கு என் பெருமை கூட ஈக்குவல் ஆகாது, ஆண்டவன் பெருமை கூட ஈக்குவல் ஆகாது. அடியார் பெருமைக்கு இணை அடியார் பெருமைதான். பெருமையால் தம்மை ஒப்பால் பேணலால் எம்மை பெற்றார். என்ன, எம்மையே அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், எம்மை அவர்கள் உடைமையாக்கி விட்டார்கள். நம்மளாம் முன்னாடி என்ன பார்த்தோம், ஒரு அடியார் வந்து அவர்கிட்ட ஏதாவது இருந்தா அது பிற அடியார்களுடைய உடைமை என்று கூறுவது போல இங்கு சிவன் என்ன சொல்கிறார்கள், நான் எனக்கு சொந்தமில்ல, நான் அடியார்களுடைய சொந்தமாகி விட்டேன்னு பெருமானே சொல்கிறார். பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமே ஒன்றும் இல்லார். உங்ககிட்ட ஒரு குறைபாடு கூட நீங்க பார்க்க முடியாது அந்த சிவனடியார்கள் கிட்ட.
ஊனமே ஒன்றும் இல்லா அருமையாம் நிலையில் நின்றார். அன்பினால் இன்பமார்வார். என்பால் அன்பு செய்து அன்பு செய்து அந்த அன்பினால் ஈடு இணையே இல்லாத நிலையான இன்பத்தை அடைவார்கள். அன்பினால் இன்பம் மாறுவார். இருமையும் கடந்து நின்றார். அவர்களுக்கு இம்மையும் கிடையாது, மறுமையும் கிடையாது, ஒரு மையும் கிடையாது. அவர்கள் இருமையையும் கடந்து நிற்கக்கூடியவர்கள். இருமையும் கடந்து நின்றார். இவரை நீ அடைவாயின்னு சுந்தரருக்கு சிவன் காட்டுகிறார். இவரை நீ அடைந்து பாடுன்ட்டு சுந்தரர் பெருமானுக்கு சிவபெருமான் அருள் புரிகிறார். அப்படிப்பட்ட பெருமை அடியார் பெருமை. அப்ப இவர் அடியார்களை பாடுகிறார். திருத்தொண்ட தொகை பாடுறாரு. பாடத் தொடங்கி தில்லைவாழந்த நலம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாது இயற்பகைக்கும் அடியேன், இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்னு பாடுகிற பொழுதுதான் அவர் அடுத்து வெல்லுமா மிகப்பல்ல மெய்ப்பொருளுக்கடியேன்னு பாடிட்டாரா. இப்ப சிவபெருமான் பார்க்கிறார், ஏண்டா அங்க ஒருத்தன் அந்த அடியார் கூட்டத்துக்குள்ள பாடலங்கிறதுனால தான் உன்னையும் என்னையும் சைவ சமயத்தை விட்டே ஒதுக்கி வச்சிருக்கிறான். அவனை பாடாம நீ பாட்டு இஷ்டத்துக்கு இத்தனை பேரை வச்சு பாடிக்கிட்டு இருக்கிறியே, அவனை பாடுன்னு சொல்லியிருப்பாரு போல. சுந்தரமூர்த்தி அடுத்து பாடுகிறாரு, விரிபொழில் சூழ் குன்றையார் விரல்மிண்டற்கு அடியேன்னு பாடிட்டாரா. இப்ப விறன்மிண்டர் ஹாப்பி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பாட்டு இஷ்டத்துக்கு அமர்நீதி நாயனார் அடுத்த அடியார்களை எல்லாம் வைத்து அமர்நீதி எறிபத்தர் என்ற அடியார் வரிசையை தொடர்ந்து 60 பேரையும் பாடி முடிக்கிறார். 60 பேரு 9 தொகையடியார்களையும் பாடி முடிக்கிறார் சுந்தரமூர்த்தி சாமி. இப்ப நாம் இதெல்லாம் பார்க்கிற பொழுது பெரிய புராணம் என்பது ஒரு பயிருங்க. அந்த பயிரை நாமெல்லாம் அறுவடை செஞ்சு எடுத்து அதை வந்து நாம் வந்து அரிசியாக்கி நாம் அதை வடித்து இப்போ நாமெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பயிரை அறுவடை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல ஒரு முளையை விதைத்திருக்க வேண்டும். அந்த முளைதான் திருத்தொண்ட தொகை. அந்த முளையானது முளைக்க வேண்டும் என்றால் அதற்கு மழை வேண்டும். அந்த மழைதான் நம்முடைய விறன்மிண்ட நாயனார். அவர் மட்டும் இல்லைன்னா திருத்தொண்ட தொகை நமக்கு இப்படி கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. அதனாலதான் sekilar பெருமான் பாடுகிறாரு, திருத்தொண்ட தொகை என்னும் பெரும் பேறு நமக்கெல்லாம் கிடைக்க காரணமாக இருந்தவர், மூல காரணமாக அமைந்தவர் விறன்மிண்ட நாயனார் புராணம். இவர் புராணம் வந்து அளவுல ரொம்ப சின்னதுனாலும் பெரிய புராணத்தினுடைய ஆணிவேர் இவருடைய புராணத்தில் தான் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இவர் புராணத்துக்குடைய பெருமை. இவர் புராணம் நமக்கு இப்ப என்ன செய்தி சொல்ல வருது, என்ன வழி காட்டுறாரு? கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவார் இவர்? முதல்ல அடியார்களை கும்பிடுவார், அப்புறம்தான் ஆண்டவனையே வணங்குவார். இன்றைக்கு நாமெல்லாம் என்னங்க பண்றோம்? கோயில்ல இந்த அடியார்கள் கும்பிட வராங்களே அவங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்குறோமா? நாமனா வந்து இது எல்லாரையுமே எதுக்கும் கோயிலுக்கு நாம ஒரு அடியாரா போறோம்னா நம்ம சக அடியார்களுக்கு நாம மரியாதை கொடுக்குறோமா? கிடையாது. அங்க கோயில்ல பணியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது, அவர்கள் நமக்கும் மரியாதை கொடுக்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்கிறப்ப நம்ம கோயிலுக்கு போய் கடவுளை வழிபடுவதனுடைய பயன் என்பதே அந்த இடத்துல இல்லாம போகுதே.
கடவுளுக்காக பணி செய்பவர்களையோ கடவுளை வணங்க வந்திருக்கிறவர்களையோ மதிக்காம நம்ம போய் கடவுளை கும்பிட்டு ஒண்ணுமே ஆக போறதில்லை. அப்ப விறன்மிண்டர் நமக்கு என்ன சொல்ல வர்றார்? முதல்ல கோயிலுக்கு போறீங்களா, கோயிலுக்கு போய் அங்க கோயிலை முதல்ல தூய்மையா வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களால முடிஞ்ச அளவுக்கு கோயில கண்ட இடத்துல குப்பை போடுறவங்க இருக்கிறாங்க. முதல் விஷயம் நான் ஒன்று சொல்லவா, கோயில்ல தயவு செஞ்சு செவற்றில கிறுக்காதீங்க. அந்த கோயில் செவர அந்த கோயிலை கட்டுறதுக்கு எத்தனையோ மன்னர்கள் எவ்வளவோ பாடுபட்டு கட்டுனாங்க. நீங்க கல்வெட்டு பொறிக்கணும்னு ஆசைப்பட்டா வந்து அதற்கான இடம் இருக்கு, அதற்கான படிச்சுட்டு முறையா வந்து கல்வெட்டு பொறிங்க. அதை விட்டுட்டு கோயில் செவரில் வந்து ஆர்டின் போடுறது, எக்ஸாம் நம்பர் எழுதுறது எல்லாமே பண்ணிட்டு, நான் இது ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், எனக்கு அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. என் கண் என்று நம்ம திருவாரூர் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. போன வாரம் அந்த கோயிலுக்கு போனப்ப அங்க பார்த்தேன், ஒரு செவரு நவக்கிரக சன்னதி இருக்கிற செவரு ஃபுல்லா அப்படியே வந்து எக்ஸாம் நம்பரா இருக்கு. எந்த கிரகம் எந்த தோஷம் என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியல ஜோசியக்காரரு. எல்லாம் வந்து அங்க எக்ஸாம் நம்பர் எழுதி வச்சு பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. கோயில் நிர்வாகம் இதை பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற தூண்ல ஒன்னே ஒண்ணுதான் எழுதி வைத்தார்கள். மாணவ செல்வங்களே, நீங்கள் தேர்வுகளில் நல்லா எழுதுங்க, பாஸ் ஆகுங்க, தயவு செய்து சுவற்றில வந்து எழுதாதீர்கள்னு அவர்கள் ஒரே ஒன்றுதான் எழுதி வைத்தார்கள். அதை பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரி ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. சரி, இந்த மாதிரி எல்லாம் எழுதுறாங்க, இதை பார்த்தாவது அவங்க எழுதாம இருக்கணும். ஏன்னா இன்றைக்கு பல பழமையான ஆலயங்கள் இருக்கு. மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை மாதிரி எத்தனையோ ஆலயங்கள், பழமையான ஆலயங்கள்ல இந்த மாதிரியான அசுத்தங்களை எல்லாம் நம்ம செய்யாம இருக்கலாம். கோயிலுக்கு போகிற பொழுது முடிந்த அளவு அந்த கோயில்ல, ஏன்னா பணியாளர்கள் இருக்கிறார்கள், நாம இந்த மாதிரி அசுத்தம் பண்ணா அவர்களுடைய பணிச்சுமையை தான் நாம் அதிகப்படுத்துகிறோம். ஆகையால முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து பணியாளர்கள் எல்லோரையும் கொஞ்சம் மதிச்சு, வரிசையிலலாம் போறோம்னா வரிசையை வந்து ரொம்ப தள்ளிட்டு இது பண்ணாம பொறுமையா நிதானமா போய் அங்க இருக்கிற கடவுள், கருவறையில இருக்கிற கடவுள் நமக்கு காட்சி கொடுக்காம எங்கேயும் எந்திரிச்சு ஓடி போக போறது கிடையாது. ஆகையால பொறுமையா போய் வழிபட்டுட்டு வணங்கிட்டு வந்து மகிழ்ச்சியா போயிட்டு மகிழ்ச்சியா இருந்து மகிழ்ச்சியா வணங்கிட்டு என்றும் மாறாத இன்பத்தோடு நம்ம வீட்டுக்கு வர வேண்டும். அதுதான் நமக்கு விறன்மிண்டர் நமக்கெல்லாம் கத்துக் கொடுக்கிற பாடம் என்று சொல்லி, அவர் காட்டுகிற வழி என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.